சென்னை மாநகராட்சி மேயராக இருக்கும் பிரியா அமைச்சர் சேகர்பாபு மூலம் அந்த பதவிக்கு வந்தார். பொதுவெளியில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாலும் அமைச்சர் சேகர்பாபு அருகில் இருப்பார். அந்த வகையில் அவருக்கு ஆப்படிக்கும் விதமாக meyarpriya தனி லாபியை உருவாக்கி உள்ளதாக கூறப்படுகிறது. மேயர் பதவியில் இருந்து வந்தவர்கள் எல்லாம் அமைச்சராக உள்ள நிலையில் ஏன் மேயராக இருந்த ஸ்டாலின் கூட தற்போது முதலமைச்சராக உள்ளார். அந்த வகையில் தானும் சட்டப்பேரவை உள்ளே செல்ல உதயநிதி மூலம் காய் நகர்த்தியதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் வரவுள்ள நிலையில் தனக்கு மேயர் பதவி இல்லாமல் போய்விட்டால் காணாமல் போய்விடுவோம் என்று எண்ணி சட்டமன்ற தேர்தலில் ஒரு இடத்தில் போட்டியிட காய் நகர்த்தி வருவதாகவும் தன்னை மேயராக அமர வைத்த அமைச்சர் சேகர்பாபுவுக்கே ஆப்பு வைக்கும் விதமாக meyarpriya சட்டமன்ற தேர்தலில் என்ட்ரி கொடுக்க உள்ளதாகவும் திமுக வட்டாரத்தில் பேச்சு அடிபடுகிறது. meyarpriya தேர்தலை சந்திக்க சென்னையில் திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியை குறிவைத்து இருப்பதாக தெரிகிறது. இந்த தொகுதியில் அமைச்சர் சேகர்பாபுவின் ஆதரவாளரும் திமுகவின் துணை அமைப்பு செயலாளருமான தாயகம் கவி என்பவரின் தொகுதியாகும். இந்த தொகுதியை meyarpriya டார்கெட் செய்துள்ளது சேகர்பாபுவுக்கு ஷாக் கொடுத்துள்ளது. இதனை சேகர்பாபு மூலமாக முயற்சிக்காமல் அவரை தாண்டி meyarpriya இந்த செய்தியை துணை முதல்வர் udhayanidhistalin வரை கொண்டு சேர்த்துள்ளது சேகர்பாபுவை கொதிப்படைய செய்துள்ளது என்கிறார்கள் திமுக வட்டாரத்தில். இந்த நிலையில்தான் மேயர் பிரியாவுக்கு போட்டியாக நடிகர் சத்யராஜ் மகள் உள்ளே வந்துள்ளார். இந்திய திரையுலகின் முன்னணி நடிகராக வலம் வருபவர் சத்யராஜ். அவருடைய மகள் திவ்யா சத்யராஜ் பல்வேறு துறைகளில் பணிபுரிந்து தற்போது திமுக கட்சியில் ஐக்கியமாகி உள்ளார். தற்போது திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில துணைச் செயலாளராக செயல்பட்டு வருகிறார். தற்போது இவர் திமுகவில் அடுத்த கட்ட நகர்வுக்கு அச்சாரம் போட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. இதற்காக கொங்கு பகுதியின் ராஜாவாக இருக்கும் செந்தில் பாலாஜி மூலம் பேச்சுவார்த்தை நடத்திய செந்தில் பாலாஜி திவ்யா சத்யராஜ் அடுத்த முறை திமுக ஆட்சி வரும்போது மேயர் பதவியை தனக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என பேசியதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் வெளியானதை அடுத்து திவ்யா சத்யராஜ் தனது சமூக வலைதள பக்கத்தில் ஓர் அரசியல்வாதியாக இருப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். திமுக பெண்களை மதிக்கும் கட்சி. நான் அடுத்த சென்னை மேயராக போகிறேனா என்று நிறைய பேர் என்னிடம் கேட்கிறார்கள். நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்காக தன்னலமின்றி உழைப்பேன். ஒரு பொது ஊழியராக இருப்பதற்கு உண்மையிலேயே நன்றியுடன் இருக்கிறேன் என மழுப்பியுள்ளார். இந்த தகவலானது ஸ்டாலினுக்கு தெரிய வர இருக்கும் சிக்கல்களில் இவர்கள் போடும் பிளானுக்கெல்லாம் செவி சாய்க்காமல் சிக்கலில் இருந்து மீள திட்டம் வகுக்க தொடங்கி உள்ளாராம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.